விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறது அவரோட ரசிகர்கள்லேயே கணிசமான ஆட்களுக்கு மென்மையா, ரொம்ப மென்மையாவது புரிய ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவனுங்க ஒரு மாதிரி வெறியில் இருந்தானுங்க. பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, அதை பார்த்து பரவசம் அடைகிறோம், அதே வெறியோட போய் அமுக்குறோம். ஐ மீன் ஓட்டிங் மிஷினோட பட்டனை அமுக்குறோம், வேற லெவல் பண்ணுறோம்னு அவனுக்கு ஒரு மாதிரி எதிர்பார்ப்போட இருந்தானுங்க. ஆனால் அது எதுவும் நடக்கலை. இது அவனுங்களுக்குள்ள ஒரு அயற்சியை உண்டு பண்ணியிருக்குது. பேரலா இது சம்பந்தமா அனில் இது வரைக்கும் வாயவே திறக்கல. படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ஆகாதுன்னா ஏன் ஆகாது, என்ன பிரச்சனை, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அனில்லாம் இது வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை. இதுவும் அவனுங்களுக்குள்ள ஒரு அயற்சியை ஒரு தளர்ச்சியை கொடுத்துருக்குது. ஸோ அனில்னாவின் அரசியல் மீதான அதன் குஞ்சுகளின் ஆர்வங்கிறத சின்னதா, ரொம்ப சின்னதாவது குறைஞ்சிருக்குதுங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது விஜயோட மேடை பேச்சுக்கள்லாம் அவரோட சினிமா கொடுக்குற பரவசத்துல பத்துல ஒரு பங்கை கூட அதன் குஞ்சுகளுக்கு, அனில் குஞ்சுகளுக்கு கொடுக்க முடியாதுங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. விஜயை பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து அவனுக்கு ஒரு மாதிரி என்ஜாய் பண்றானுங்க இல்லையா, பரவசம் அடைகிறானுங்க இல்லையா, அந்த பரவசத்தை விஜயால வெளியில கொடுக்கவே முடியாத. இந்த வெத்து வேட்டு அரசியல் பேச்சுக்களாலையெல்லாம் அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. இது விஜய்க்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ இந்த கூந்தலானுங்களை எப்படியாவது எலெக்ஷன் வரைக்கும் தக்க வச்சிடணுங்கிறதுக்காக தான் விஜய் அரசியல் மேடைகள்லயே சினிமா பீத்த பஞ்சுகளை பேசிக்கிட்டு திரியிறாரு. டிவி கேடா அப்படின்லாம் முறுக்கிறாரு இல்லையா, அது எல்லாமே இந்த கூந்தலானுங்க ஒரு மாதிரி சோர்ந்து போயிடக்கூடாது, ஒரு மாதிரி அயர்ந்து போயிடக்கூடாது, ஒரு மாதிரி வீக் ஆயிடக்கூடாது. அந்த ஓட்டிங் மிஷினில் பட்டனை அமுக்குற வரைக்குமாவது இவனுங்க உற்சாக கூந்தலோட இருந்து தொலையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியல் மேடைகள்லேயே அனில்லாம் சினிமா வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு வைங்க. ஆனால் அதெல்லாம் அத்தனை அணில்களையும் திருப்திப்படுத்துதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறது தான் பதில். எனக்கு தெரிஞ்ச சில அணில்கள் இப்படி பேசுகிறாங்க, ஜனநாயகனை முடிச்சு கட்டிட்டாங்க ப்ரோ, அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ, ஏன் ஓட்டு விஜய்க்கு தான், என்னைக்கு எலெக்ஷன் வந்தாலும் நான் ஓட்டை விஜய்க்கு தான் போடுவேன், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் விஜய் அரசியல் மேலையெல்லாம் எனக்கு பெரிய ஆர்வம் இல்லை ப்ரோ அப்படின்னு ஒதுங்குற அணில்களை நானே பார்த்துருக்குறேன். ப்ரோ சும்மா சும்மாலாம் வம்புக்கு இழுக்காதீங்க, விஜய்க்கு தான் என் ஓட்டு, விஜய்க்கு நான் ஓட்டு போடுவேன், அவ்வளவுதான். கூட்டணி ஏன் வரல, ஜனநாயகன் ஏன் ரிலீஸ் ஆகலை, ஏன் விஜய் படங்களில் வில்லனை முட்டி போட வைப்பாரு, இப்போ ஏன் வில்லன்ட்ட இவர் முட்டி போடாமல் இருக்கவே முக்குறாரே, இதெல்லாம் என்ன கன்றாவி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்விகளை கேட்டு எங்களை நோகடிக்காதீங்க ப்ரோ. ஓட்டை நாங்கள் விஜய்க்கு தான் போடுவோம், அவ்வளோதான். அதை தாண்டி அது சம்மந்தமாலாம் என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காதவங்க ப்ரோ அப்படின்னு நிறைய அணில்கள் என்கிட்ட இருந்தே எஸ்கேப் ஆகி போகிறாங்கன்னா பார்த்துங்களேன். இது எல்லாம் என்னன்னா விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிறது அவனுங்களுக்கே மென்மையாக, ரொம்ப மென்மையாவது புரிய ஆரம்பிச்சிருச்சு. சும்மா சினிமாவில் வசனம் பேசுகிற வெத்து வேட்டு தான் இந்த விஜய், ரியலாவெல்லாம் இவளாலும் ஒன்றும் கிழிக்க முடியாது படத்தையே சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ண முடியல, இவர் ஆட்சி புரிஞ்சு அறுத்து தள்ள போறாரா, இதெல்லாம் என்ன? சரி, விஜய்க்கு ரசிகனாக இருந்து தொலைஞ்சிட்டோம், ஓட்டை போட்டு தொலைவான் அப்படிங்கிற அந்த தளர்ச்சியின் அயற்சியின் வெளிப்பாடு தான். இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அணில்கள் மத்தியில் நிலவர இந்த அயற்சி, தளர்ச்சி, வீழ்ச்சி இது எல்லாமே அந்த பக்கம் ஒரு கும்பலுக்கு பெரிய ஆபத்தாக முடிஞ்சிருக்குது. எந்த கும்பலுக்குன்னு கேட்டீங்கன்னா வேற எந்த கும்பலுக்கு, அணில் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகளை சொல்லி பொழப்பு நடத்துகிற ஒரு கும்பல் இருக்குது இல்லையா, துட்டு பார்க்குற ஒரு கும்பல் இருக்குது இல்லையா, அதுகளுக்கு பெரிய ஆப்பா முடிஞ்சிருக்குது. ஏன்னா விஜய் சம்பந்தமான நியூஸுகளை இவனுங்க தேடி தேடி ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறதே குறைஞ்சிட்டதுனால அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, என்ன மாதிரி ஆர்கச கதைகளை சொல்லுவானுங்க. விஜய் ஒரு வெத்து வேட்டுன்னு அவனுங்களுக்கே மென்மையா ரொம்ப மென்மையா புரிய ஆரம்பிச்சிட்டதுக்கு அப்புறமா அப்புறம் என்ன கதைகளை சொல்லுவானுங்க அவனுங்களுக்கு. அதனால அவனுங்க வியாபாரம் ஒரு மாதிரி டல்லு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சோசியல் மீடியா வரைக்கும் ஏகப்பட்ட பேர் அணில் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகளை சொல்லி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்குமே வியாபாரம் டல்லு தான். ஸோ தளர்ந்து போனதை நட்டுக்கிட்டு நிற்க வைக்கிறதுக்காக, துவண்டு போனதை தூக்கி நிறுத்துறதுக்காக அவனுங்க இஷ்டத்துக்கு கதைகளை அவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படிதான் நேற்று ஒரு கதையை அவுத்து விட்டுருக்கிறானுங்க. அண்ணாமலை விஜயுடன் இணைகிறார், விஜய் பிளஸ் அண்ணாமலை பிளஸ் ராகுல் காந்தி, இந்த காம்பினேஷன் வரப்போகுது, வேற லெவல் ஆக போகுது அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டுருக்கிறானுங்க. இது எவனோ சோசியல் மீடியாவில் எவனோ ஒரு தற்குறி பேசுறான்னு கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்கள்லையே இப்படி டைட்டில் போட்டு தான் நேற்று நியூஸ் வந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. விஜயுடன் இணைகிறார் அண்ணாமலை, அடுத்த அதிரடி ஆரம்பம், இனிதான் ஆட்டமே, அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து இவர்கிட்டயும் இளைஞர் பட்டாளம் பெருசாக இருக்குது, அவர்கிட்டயும் இளைஞர் பட்டாளம் பெருசாக இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவையே ஆள போகிறாங்க. விஜய்னா பிரதமர்னா அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர், அந்த லெவலுக்கு திட்டம் போட்டாங்க அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறானுங்க. என்னத்தை சொல்றது? ஆக்சுவலாக அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அந்த அஞ்சாறு தொகுதி பொறுப்பாளர் பதவியிலிருந்து, தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகி விட்டாருங்கிறது பிராக்டிக்கலான உண்மைதான். அதை விட பெரிய உண்மை அதில் ஒன்று இருக்குது. அண்ணாமலை எப்படி இவ்வளவு நாளாக விலகாமல் இருந்தாருங்கிறது தான். அதுதான் ஆச்சரியமே. ஏன்னா அண்ணாமலையோட ஆரம்ப கால ஸ்டாண்டு என்னன்னா, எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நான் என்ன கூந்தலுக்கு வேலை செய்யணுங்கிறது தான் அண்ணாமலையுடைய இன்றைய ஸ்டாண்டும் அதுதான். அண்ணாமலைக்கு அன்றிலிருந்து இன்று வரை அந்த ஸ்டாண்டில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன கூந்தலுக்கு ஏடிஎம்கேவோட கூட்டு சேரணும், தனியாக நின்று தோப்பான், பேரலாம் ஏடிஎம்கேவும் தோற்கும்ல, அது பலவீனப்படும்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆட்டத்திலிருந்து வெளியே போவாங்கல்ல, டிஎம்கே வெர்சஸ் பிஜேபின்னு நேரட்டிவ் பில்ட் ஆகும்ல, அப்படி ஒரு போட்டி ஃபார்ம் ஆகும்ல, அதில் தானே நம்ம ரொம்ப குயிக்காக வளர முடியும். அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ பதினஞ்சு வருஷம் கழிச்சோ தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா இதுதான் ரூட்டு. அதை விட்டுட்டு எடப்பாடியாரை சிஎம் ஆக்குனீங்கன்னா அது என்ன கணக்கு அப்படிங்கிறதான் அண்ணாமலையோட அன்றைய ஸ்டாண்டு இன்றைய ஸ்டாண்டு எல்லாமே. அப்படிப்பட்ட அண்ணாமலையை எடப்பாடியாருக்காக ஒரு ஏழு தொகுதியில் வேலை பாருங்கன்னு அவங்க சொன்னால் அதை ஒத்துக்குவாரா? ஸோ அண்ணாமலை எப்படி இவ்வளவு நாள் அதில் இருந்தாருங்கிறதே பெரிய ஆச்சரியம்தான். அண்ணாமலை அதை விட்டு வெளியில் வந்ததுல ஒரு ஆச்சரிய கூந்தலும் இல்லை. அப்படிப்பட்ட அண்ணாமலை இவரோட சேர்றாராம். யாரோட? இந்த வெத்து வேட்டு விஜயோட.
இத்தனைக்கு நேத்து இந்த வெத்து வேட்டு விஜய ஒரு திருப்பு திருப்பி தான் விட்டுருக்காப்புல அண்ணாமலை. இந்த அள்ளு சில்லுகளையெல்லாம் வச்சு என்னை விமர்சிக்கிற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும் பார்த்துங்க. நான் வாயை திறந்தேன்னா நாரிடுவீங்க மிஸ்டர் விஜய் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அண்ணாமலை சவுண்ட்லாம் விட்டுருக்கிறாரு. இதுவும் அணில் குஞ்சுகளுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு இவனுங்க அவனுங்களுக்கு கதை சொல்றானுங்கன்னா இந்த ஆர்கச கதை சொல்லி பொழப்பு நடத்துற இந்த கும்பல் இதை ஒரு கதைன்னு அவனுங்கள்ட்ட சொல்லுதுன்னா என்னத்தை சொல்றது? அரசியல்ல என்ன வேணும்னாலும் நடக்கலாம் தான், அதெல்லாம் உண்மைதான். அதுக்குன்னு அண்ணாமலை இந்த வெத்து வேட்டு விஜயோட சேர்றாப்லையா? என்ன கணக்கு இது? பிஜேபியை விட்டு வெளியே போய் பொழைக்க முடியும்னா அண்ணாமலை என்னைக்கோ போயிருப்பாப்புல. அதுக்கு வழி இல்லாததுனாலதான் அவர் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஒத்துக்கவும் முடியாம ஒதுங்கவும் முடியாம பிஜேபிக்குள்ளேயே அண்ணாமலை வளர்ந்துக்கிட்டு கிடக்கிறதெல்லாம் வேற வழி இல்லாம தான். இதெல்லாம் தெரியாம இவனுங்க பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆர்கச கதைகள் சொல்லுங்கடா, அதுக்குன்னு அர்த்தமே இல்லாத ஆர்கச கதைகள்லாம் சொன்னா என்ன கணக்கில் சேர்க்கறது? சரி, இந்த கும்பல் தான் இப்படின்னா அந்த பக்கம் தவெக நிர்வாகிகள்னு ஒரு கும்பல் சுத்திக்கிட்டு இருக்குது இல்ல, அது அதுக்கு மேல அவங்க சொல்ற ஆர்கச கதைகள்லாம் அதுக்கு மேல. இதுக்காவது சூளை சிரிக்கலாம், அதெல்லாம் என்ன சூளை சிரிச்சா சூக்கே கேவலம்ங்கிற மாதிரியான மேட்ரு தான். அதாவது செங்கோட்டையன் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாப்புல, விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுங்களா? மூணு லட்சம் பேர் வெளிநாட்டுல இருந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இங்க எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா போதும், அவங்க மூணு லட்சம் பேர் இமீடியட்டா டிக்கெட்டை போட்டுருவாங்க. உலகத்திலேயே இப்படி ஒரு விஷயத்தை யாரும் செஞ்சதில்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு கட்சி இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நாங்க கெத்தாக்கும்னு அவரு ஒரு ஆர்கச கதையை சொல்றாப்புல. என்னத்தை சொல்றது? மூணு லட்சம் பேர் ஏன் இந்த முட்டா பீசுகளுக்கு ஓட்டு போடுறதுக்காக கை காசு செலவு பண்ணி வெளிநாட்டுல இருந்து வர்றானுங்களா? என்னத்தை சொல்றது? ஏதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வரலாம், அவ்வளவுதான், அதுவே கஷ்டம்தான். ஆனா மூணு லட்சம் பேருன்னு போற போக்குல அடிச்சு விடுறாங்க. என்னத்தை சொல்றது? ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். அதாவது இந்த ஓட்டு போடுறதுக்காக வெளிநாட்டுல இருந்து வெறித்தனமா வர்ற கதையெல்லாம் இப்போ ஒன்றும் புதுசு கிடையாது. இது எனக்கே நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் நொன்னன் சீமான் மேல நெம்ப பிரியமா இருந்த காலம். பிரியம்னா பிரியம், அம்புட்டு பிரியம். இந்த திமுக அதிமுக காரங்களாம் திருட்டு பயம்பா, தமிழ்நாட்டை ஐம்பது அறுபது வருஷமா நாசம் பண்ணிட்டாம்பா, அண்ணன் வரணும், அடுத்த ஆறு மாசத்துல தமிழ்நாடு வேற லெவல் ஆக போகுது, வந்துருவாரு அப்படின்லாம் நம்பிக்கிட்டு தெரிஞ்ச காலம். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு மே மாசம் ஓட்டிங் நடக்குது. இது ஒரு பிப்ரவரி மார்ச்னு வைங்களேன். அந்த அளவுக்கு நொன்ன மேல நெம்ப பற்றா இருந்தான் அந்த காலத்துல. நானும் ஒரு முன்னாள் தம்பி தான். அதுல என்ன இருக்குது? அந்த உண்மையை ஒத்துக்கிறதுல, அந்த கேவலத்தை ஒத்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? நான்லாம் முரட்டு தம்பியாக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்பெல்லாம் என்ன நம்பிக்கிட்டு இருந்தேன்னா, அண்ணன் ஆட்சியை பிடிச்சிருவாரு, ஆட்சியை பிடிக்கலன்னாலும் அட்லீஸ்ட் எதிர்கட்சியாவது வந்துருவாரு, ஒரு ஐம்பது அறுபது சீட்டையாவது ஜெயிச்சிருவாருன்னு நான்லாம் நம்பிக்கிட்டு இருந்த காலம் அது. எப்போ? திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாறு ஓட்டிங்க்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. ஏன்னா நொன்னனோட பேச்சு அப்படி பெரும் பேச்சு. அதாவது நொன்னனுக்கே அப்போ ஒரு மாதிரி நம்பிக்கை இருந்தது, என்ன மாதிரி எதிர்கட்சியா வந்துருவோம்னு நம்பலைன்னாலும் ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டாவது உறுதியா வரும்னெல்லாம் அன்னைக்கு நொன்ன ரொம்ப நெம்ப தடமா நம்பினாப்புல. அதனாலதான் அந்த மக்கள் நல கூட்டணியை பார்த்து அப்படி ஒரு சவாலை விட்டாரு.
என்னை விட ஒரு பர்சன்ட் ஓட்டு நீங்கள் கூட வாங்கி காட்டுங்க, நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் போயிடுறேன் அப்படின்னு நொன்ன பப்ளிக்காக சவால் விட்டதெல்லாம் அந்த நம்பிக்கையில் தான், எங்களை மாதிரி கூமுட்டைகளை நம்பி தான். ஆனால் ரிசல்ட் என்னாச்சுன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பர்சன்ட் வந்தது. நொன்னே மொத்தமே நாலு லட்சம் ஓட்டு தான் வாங்கினாரு. பூத்துக்கு அஞ்சு பேர் ஓட்டு போட்டிருக்கான், அவ்வளவுதான். தோல்வினா தோல்வி, அப்படி ஒரு தோல்வி. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, இந்த ஒரு பர்சன்ட் ஓட்டில் ஒரு ஓட்டு என் நண்பன் அமெரிக்காவிலிருந்து வந்து போட்டது. நொன்னன் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்காகவே என் நண்பன் ஒருத்தன் அமெரிக்காவிலிருந்து வந்தான். எனக்கே இது நடந்தது. அதாவது நான் சொல்லியெல்லாம் வரல, அவனா நொன்னன் பேச்சை கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி அண்ணனால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்னு சில லட்சங்கள் செலவு பண்ணி நொன்னனுக்கு ஓட்டு போடுற ஒரே காரணத்துக்காக அமெரிக்காவிலிருந்து வந்தான் என் நண்பன். எனக்கே இது நடந்தது. அதனால இந்த வெளிநாட்டில் இருந்து வந்து அப்படியே போட்டு அறுத்து தள்ளிடுவாங்கன்றதெல்லாம் இத்து போன பீத்த கதை. சீமானுக்கு வராத வெளிநாட்டு ரசிக குஞ்சு மணிகளா இந்த வெத்து வேட்டு விஜய்க்கு வந்துட போறாங்க. என்ன நடந்ததுங்கிறது தான் எல்லாத்துக்குமே தெரியுமே. அதனால இந்த இதை தான் சொல்லுவாங்களே, கூரை ஏறி கோ கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக போறானாங்கிற மாதிரி தான் இதெல்லாம் இத்து போன பீத்த கதை. உள்ளூர்ல ஓட்டு வாங்க முடியாத வெத்து வேட்டுகள் வெளிநாட்டில இருந்து ஆளை வர வச்சு ஓட்டு வாங்கி ஜெயிக்குதான். என்னத்தை சொல்றத? சரி, இந்த அவலம் ஏன் ஏன் இந்த வெத்து வேட்டு கும்பலுக்கு மட்டும் இப்படி அநியாயத்துக்கு ஆர்கச கதைகளை சொல்ல வேண்டிய, இத்து போன பீத்த விஷயங்களையெல்லாம் ஆர்கச கதைகள்ங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய ஒரு அவசிய கூந்தல் எங்கிருந்து வருது? அவங்க கட்சி நிர்வாகிகளும் இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. நேற்று சேர்ந்த கோட்டை வரைக்கும் அப்படித்தான் இருக்காங்க. ஏன் இந்த கேவலம்? இப்போ அந்த பக்கம் திமுக நாங்கள் அஞ்சு வருஷத்துல என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத தைரியமாக மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்குது. நாங்கள் ஆட்சியில் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு, எங்கள் ஆட்சி எந்த அளவுக்கு அவசியங்கிறத அவங்க டைரக்டாக பேசுகிறாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் அதிமுகவும் அறிவிப்புகளையா அள்ளி விடுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண போகிறோங்கிறத பற்றி அவங்க அழுத்தம் திருத்தமாக பேசுகிறாங்க. திமுக ஆட்சியின் குறைகளையும் அவங்க சுட்டி காட்டி பேசுகிறாங்க. எங்கள் ஆட்சியில் இப்படி இருந்தது, இவங்க இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க, முன்னெடுத்து வைக்கிறாங்க. இந்த வெத்து வேட்டு கும்பலுக்கு மட்டும் ஏன் எதையுமே பேசுறதுக்கு வக்கு இல்லாம இப்படி அநியாயத்துக்கு ஆர்கச கதைகளையா, இத்து போன பீத்த கதைகளையா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிளா. நான் தான் சொல்றேனே, இது ஒரு வெத்து வேட்டு கும்பல. அஞ்சு பைசாவுக்கு சமமாக கூட அரசியல் இல்லாத ஒரு வெத்து வேட்டு தான் இந்த விஜய. இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. இப்போ சொல்றேன், எழுதி வச்சுங்க. நான் இந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வினாடி வரைக்கும் விஜய்கிட்ட நாம ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறதுங்கிறது சம்பந்தமா, செய்ய போறோங்கிறது சம்பந்தமா ஒரு சின்ன விஷயம் கூட கிடையாது. இத்தினூண்டு இத்தினூண்டு ஐடியா கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கு ஓட்டு போடுங்க, நான் கோட்டையில கொடியேற்றணும் அப்படிங்கிற அந்த கொடூரமான கேவலத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. அணில்கள் பதில் இருந்தா சொல்லுங்க, என்ன கூந்தலுக்கு இந்த வெத்து வேட்டு விஜய்க்கு நாங்கள் ஓட்டு போடணும்? ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் உருப்படியா இத்தனை நாள்ல இந்த வீணா போன விஜயால சொல்ல முடிஞ்சிருக்குதா? ஏன்டா அணில்களா, ஏதாவது நீங்களே சொல்லுங்கடா. கேட்டா தேர்தல் அறிக்கையில தான் நொட்டுவானுங்களாம். இப்படி பேசுறவனுங்களெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது உன்னை கவனிச்சிங்களா, அந்த பக்கம் எனக்கு என் கூட கூட்டணி வந்தீங்கன்னா அமைச்சரவையில் பங்கு தருவேங்கிற அந்த அறிவிப்பை விஜய் விக்கிரவாண்டி மாநாட்டிலே வெளியிட்டாப்ல. முதல் அரசியல் பேச்சிலேயே விஜய் அதை தெளிவாக சொல்லிட்டாரு, என் கூட யார் வேணாலும் கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு இருக்குது அப்படிங்கிறத அப்போ அப்பவே சொல்லிடுவாராம். ஆனால் மக்களுக்கு என்ன செய்யறது செய்வேங்கிறத மட்டும் அந்த கடைசி நேர தேர்தல் அறிக்கையில தான் நொட்டுவாராம். என்ன இது அயோக்கியத்தனா? இதுல என்ன மேட்ரு தெரியுமா? அது விஜய்க்கு தேவைப்படுற விஷயம், இது இந்த சாதாரண கூமுட்ட ஜனங்களுக்கு தேவைப்படுற விஷயம் தானே. இளிச்சவா மக்கள் தானே இவங்கெல்லாம், வெறும் சினிமா கிளாமரை பார்த்தே குத்தி தள்ளிடுவாங்க தானே அப்படிங்கிற தெனாவட்டில் அதெல்லாம் அப்போ தான் சொல்லுவேன், சும்மா நொய் நொயெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதான் சொல்லிட்டேன்ல ஓலெல்லாம் ஒழிப்பேன்னு, அதை நம்பி போடுங்க அப்படிங்கிற லெவலில் நம்மளை டீல் பண்ணுவாராம். ஆனால் அவருக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி எல்லாம் வேணும், கூட்டணி நம்ம கூட வரணும்னா இது வரைக்கும் திராவிட கட்சிகள் கொடுக்காத ஒரு ஆஃபரை கொடுத்தா தான் அவங்க நம்மளை நம்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்பயே அதை சொல்லுவாராம். இதெல்லாம் மக்களுக்கு என்ன செய்வோம், எட்டு கோடி மக்களுக்கு என்ன செய்வோங்கிறத பற்றியெல்லாம் தேர்தல் அறிக்கையில தான் நொட்டு வாங்கலாம். செருப்பு பிஞ்சு போயிடும். அணில்கள்லாம் எவனாவது இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு திரிஞ்சா என்னத்தை சொல்றது? உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் மண்டையில் ஏதாவது இருக்குதா இல்லையாடான்னு தான் கேட்கணும். வேற என்னத்தை கேட்கறது இந்த கிறுக்கு கூந்தலானவங்கள்ட்ட எல்லாம்? அதாவது நான் எப்பயும் சொல்றது தான், கெரியரின் உச்சபட்ச தோல்வியை விஜய்க்கு அரசியலில் பரிசாக கொடுக்கறது மட்டும்தான் விஜயுடைய இந்த திமிர்த்தனத்துக்கு சரியான பதிலடியாக இருக்கும். தமிழ்நாடு கொடுக்கும்னு நம்புவான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.